இரட்டை இலை சின்னம் பெற தேர்தல் ஆணையத்திற்கே லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் TTV DINAKARAN குற்றமற்றவர். ஆதாரங்கள் இல்லாததால் டிடிவியை விடுவிக்க டெல்லி போலீஸ் முடிவு செய்திருப்பதாகவும் குற்றப்பத்திரிகையில் இருந்து TTV DINAKARAN பெயரை விடுவிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் உண்மை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மர்ம மரணம் அடைந்த பிறகு அவரது தொகுதியான RK நகரில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதிமுக அம்மா அணி சார்பில் TTV DINAKARAN போட்டியிட்டார். அவருக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கப்படவில்லை, தொப்பி சின்னம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் பெறுவதற்காக தேர்தல் கமிஷனுக்கே லஞ்சம் கொடுக்க முயன்றதாக டெல்லி போலீசாரால் TTV DINAKARAN கைது செய்யப்பட்டார். முதல் குற்றவாளியாக சுகேஷ் சந்திரசேகர் என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் இந்தியாவின் மிகப்பெரிய மோசடி மன்னன் என்று கூறப்படுகிறது. டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்ட TTV DINAKARAN Delhi Tihar சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் TTV DINAKARAN இரட்டை இலை சின்னம் லஞ்ச வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். குற்றப்பத்திரிகையில் அவரது பெயர் இல்லை என்கிற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையில் இந்த வழக்கில் முதல் குற்றவாளியான சுகேஷ் சந்திரசேகர் மீது மட்டுமே குற்றப்பத்திரிகை இப்போது தாக்கல் செய்யப்படுகிறது. TTV DINAKARAN உட்பட மற்ற 4 பேர் மீதும் அடுத்ததாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று டெல்லி போலீஸ் அறிவித்திருக்கிறது. ஆனால் இரண்டாவது குற்றப்பத்திரிகை TTV தினகரனை தப்பிக்க வைக்கவே செய்யும். பிஜேபி, TTV DINAKARAN, Sasikala ஆகியோர் மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளதால் TTV DINAKARAN தப்பித்து விடுவார் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதோடு விரைவில் சசிகலாவும் பெங்களூர் சிறையில் இருந்து விடுதலையாவார் என்கிறார்கள். அரசியலில் எது நடந்தாலும் ஆச்சரியப்பட முடியாது என்கிறார்கள் இந்திய மக்கள். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி யூனிவர்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.